அனைவருக்கும் வணக்கம் அது ரெண்டு மூணு வாட்டி சொல்லிட்டாங்க கமல்ஹாசன் பாஸ்போர்ட் கமல்ஹாசன் அது தனியாக விளக்குக்கு விளக்கு பிடிக்க வேண்டியது அவர் தனி ஜோதி அவர் நான் வரலன்னா வேற யாராவது என்ன விட கேட்டுக்காரன் அதாவது வச்சிருக்கோம் அதான் மோகன் ஐ எம் ஹாப்பி வி ஃபவுண்ட் ஈச் அதர் அண்ட் இவங்க அவர் சொல்லிக்கிறாங்க இப்ப கூட இவர் சொன்னாரு சொர்க்கத்துல இருக்காரு அவர் இருந்ததே சொர்க்கம் தான் எங்கிட்ட சொல்லியிருக்காரு சொல்லியிருக்காரு எங்கிட்ட அவருக்கு அதான் பாலாஜிட்டு கூட சொல்றாரு அப்படியே சோப் மாதிரி கரைஞ்சி போயின் நம்பார் எங்கள்ட்டேயும் நிறைய வாட்டி சொல்லியிருக்காரு அப்படி தான் போனார் அவர் அதான் அவர் சொன்ன வாசனை இன்னும் அப்படியே இருக்கு சோப்பு போய்ட்டு ஏன் மோகனை பொறுத்தவரலும் அவர் சொன்னது கரெக்டு தான் தப்பி அந்த வீட்டில் போறதுன்றாரு தப்பி நான் இந்த வீட்டில் பிறந்துட்டேன் பரவாயில்ல அட்ஜஸ்ட் பண்ணி போங்கல இரண்டு சகோதரர்கள் சந்தித்துக்கொண்ட கதை தான் இன்று வரை தொடரணும் இருக்கிறது அது நாங்க வந்து பார்த்ததும் பிடிச்சு போயிடுச்சு அப்படின்னு நான் படிச்சதும் பிடிச்சு போயிடுச்சு எனக்கு இது எனக்கு எஸ் வி சேகர் நான் ஒரு டிராமா போட போடுறேன் நல்லா இருக்கிற மாதிரி இருக்கு எதுக்கு நீங்க படிச்சு அதுல நான் வந்து இது எதுக்கு கொண்டாடுறீங்க நீங்க இனிமே நான் பேச மாட்டேன் என் துப்பாக்கி தான் பேசும் அப்படின்னாலும் துப்பாக்கி பேசிடும் அப்படின்னு எழுதிருந்தார் அந்த ரைட்டர்

அப்புறம் வர்ற ரிசல்ட்டை நீங்கள் தான் எதிர்கொள்ளணும் எனக்கு முகனை பொறுத்தவரைலாம் டெய்லி பேசுவோங்கிறது வந்து சும்மா கொஞ்சம் மிகை மாதிரி இருக்கும் எந்த ஊரில் இருந்தாலும் டெய்லி பேசும் அவங்க ஒய்ஃபுக்கும் தெரியும் எங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கும் தெரியும் யாரோட பேசிகிட்டு இருக்காங்கிறது அவங்க பார்த்த உடனே தெரிஞ்சிடுவாங்க அந்த முகம் அந்த தோரணை ஆற டைம் அதெல்லாம் பார்த்துட்டு சரி இவங்க ரெண்டு பேரும் பேசியிருக்காங்க ஒரு எல்லாம் போய் சாப்பிட்டு தூங்கிடலாங்கிற மாதிரி வீட்டில் இருக்கோம் அண்ட் இஸ் அவருக்கு அன்பு காட்டுறதா பொறாமை காட்டுறதாங்கிற டவுட்டு எனக்கு ஃபஸ்ட்டு ஒரு வருஷம்தான் இருந்தது அப்புறம் இதெல்லாம் எதுக்கு கிடைக்கிறத வாங்கிப்போம் யான் பெற்ற இன்பம் வையகம் பெறுவ அதெல்லாம் பண்ணியிருக்கேன் நான் இன்னும் நீங்கள் பெறாத இன்பம் பலவற்றை நான் பெற்றிருக்கிறேன் அவர்களுடன் எழுதி முடிக்காத கதைகள் பேசி பாதியில் விட்ட கதைகள் எல்லாமே வெற்றி பெற வேண்டாம் எடுக்க தைரியம் இல்லையா அதுக்கு நேரம் இல்லையா தெரியாது நாங்களாம் கதை பேசுறதை யாராவது நானும் அவர்களும் கதை டிஸ்கஷனை யாராவது கேட்டாங்கன்னா இவங்களை யார் சினிமால சேர்த்து விட்டாங்க கீழ்ப்பாக்கத்துல சேர்த்து விட்டுருக்க சேர்த்து மாட்டான் ரெண்டு மூணு வார்த்தை வரும் அதுக்கப்புறம் இவன் வந்து என்ன சொல்றான்னா என்ன சொல்றான் அப்படின்பாரு ஒரு வார்த்தை தான் சொல்லிருப்பார் ரெண்டு பேரும் சிரிக்க ஆரம்பிச்சிருவான் அவருக்கு தெரியும் அடுத்து எங்க போகும் நானும் வந்து கடத்திட்டேன் அப்படின்னாரு அந்த பன்சுல என்ன சொன்னதும் புது வண்டி வாங்கி அவர் கூட்டின் போயிருந்தாங்க சார் இவர் வெத்தல் பார்க்க போட்டுன்றார் நிறுத்தி துப்பணுன்றார் இல்லை பேசினுக்கா அப்படியே பேசலான்னு இவர் சிரிப்பு வந்ததில் கண்ணாடி இறக்கி பெற்றார் கீழே இறங்கி அவர் வண்டியா ஏன் வண்டியான்னு ஏன்ல அவர் வண்டியா ஏன் வண்டியா ஏன் வண்டி தான் அப்படியே இப்போ சிறுத்தை புள்ளி மாதிரி ஆக்கிட்டார் கொஞ்சம் சிறப்பு கலரில் இருந்தது வெளியில் பூரா வண்டியில் வேகமாக வந்துட்டு இருந்தா ஈசிஆர் ஈசிஆர் ரோட் மேலே யார் யார் மேலே பட்டதோ தெரியாது அது வண்டி நாசம் அன்றைக்கு ஆனா எனக்கு இட் வாஸ் ஒர்த் அந்த டிசாஸ்டர் வாஸ் ஒர்த் இட் பிகாஸ் வி காட் த கிளைமேக் சீன் வேர் அந்த நாதர் கேரக்டர் அந்த பாய் வந்து தற்கொலை பண்ணி போயின்னு தீக்குச்சி வச்சிருப்பாரு இந்த அம்மா திறந்து காட்டுவாங்க ஐயா சாரி தாய்மார்களுக்கு வச்சுக்கணும் அந்த ஐயா திறந்து காட்டுறாரு அதை பார்க்க அதை பின்னாடியில இருந்து இந்த சீனை கன்சீவ் பண்ணி இதை நாங்க ஒண்ணுமே பேசல ஒவ்வொரு வார்த்தை தான் பேசணும் நான் இப்படி காட்டினேன் புரிஞ்சுட்டாரு அவரு அண்ட் அந்த அது அதுக்கு ஒரு பெரிய நாளடியார் போயம் ஒண்ணு உணர உணரும் உணர்வுடையாரை புணர்வை புணரும் இன்பம் தெரிய தெரிந்தும் தெரிவில்லாதாரை பெரிய பெரியுமாம் நோய் மோகனோட சேர்ந்ததுக்கான காரணம் முதல் வரி பல பேரோட சேராததுக்கு காரணம் ரெண்டாவது வரி இங்க பல பேர் ரவிக்குமார் நாள்லாம் வந்து எங்களுக்கு கிடைச்ச சந்தோஷமான நாட்களாக தான் நினைச்சிருக்கோம் மோகன் கூட பண்ணது ஏன்னா மோகனை இந்த மேடைக்காக நான் பாராட்ட வேண்டிய அவசியம் இல்லை அது உங்களுக்கு தெரியும் எனக்கு தெரியும் அந்த குவாலிட்டி ஆஃப் அ பர்சன் இருக்கு இல்லையா அது வந்து அவர் எழுதின ட்ராமாவை விட பெருசு அந்த மாதிரி மனிதனாக இருப்பதும் காழ்ப்பு வன்மம் இது எதுவுமே கிடையாது அவருக்கு தெரியாது அவருக்கு நான் இப்ப சொன்னாங்க இல்லையா பணம் கொண்டு போய் வீட்டில் தான் கொடுப்பேன் கிரெடிட் கார்டு எப்போ வச்சுருந்தீங்களா இப்போ இல்லை இன்னி வரல கிரெடிட் கார்டு கிடையாது இந்த குடும்பத்துக்கே தேர் நாட் பிளாஸ்டிக் தேர் ரியல் ஸ்டப் அது வந்து இந்த ஆச்சானிய பற்றி சொல்லியிருந்தாங்க அவர் யாருங்கிறத நான் சொல்லி நான் வந்து என்னை சான்ஸ்கிரிட் காலேஜுக்கெல்லாம் அனுப்பிச்சாங்க படிக்கிறதுக்கு வரல ஆனா கடைசியில் ஆச்சாரி தான் எனக்கு ஏன்னா அவர் பேசுற சான்ஸ்கிர்ட் எந்த வித்வானும் எந்த வியாசனும் பேசல அது அவர் தனி மொழி அவர் சான்ஸ்கிரிட் நினைச்சுட்டார் முடியாது அதை எனக்கு கத்து வேற கொடுப்பாரு அது என்ன ரெண்டாவது லைன் சொன்னீங்களே அப்படின்னு கத்து கொடுப்பாரு நானும் அந்த உச்சவரோ எப்படி உச்சரிக்கணுங்கிறத அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுன்னு இப்ப கரெக்டா இருக்கா அப்படிமா ரொம்ப பிரமாதம் உங்களுக்கு என்ன உங்களுக்கு எல்லாம் வரும் அப்படின்னு வாழ்த்திட்டு வேற போவார் அந்த மாதிரி ஒரு ஆள் இருக்கிறதும் கஷ்டம் இந்த உலகத்துல நான் சுவாதி முத்தியம்னு படம் பண்ணும்போது எனக்கு ஆச்சாணி தான் ஞாபகம் வரும் அது உலகம் அவங்க கால் தரையில படுதாம ஒரு டவுட் வரும் அப்படியே மிதந்துட்டு இருக்காங்க நம்மளாம் ஜஸ்ட் பேசிங் பைங்கிற மாதிரி இருக்கும் இருந்தோம் அதான் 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 ஆச்சாணி அடுத்த பட துகுலக்குன்னு நடிக்கிறார் நடிக்கிறாரு ஷோ புரண்டு கொடுத்துருப்பாரு அங்க அது மாதிரி அது எனக்கு ரொம்ப பிடிக்கும் அவருக்கு ஒருவேளை எனக்கு ஏதாவது இன்ஸ்பிரேஷன் மோகனுக்கு இருந்திருக்கும்னா அவருக்கு கடவுள் பக்தி போக அது ஆச்சாணி யாருந்துருக்கும்னு நினைக்கிறேன் ஏன்னா இப்படி டைம் ஜென்ஷன்ல போய் தக்லைஃப் துகுலக்குன்னு யாராவது சொல்லுவாங்களா இந்த மாதிரி ஒரு விதுவான நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்களா நீங்க சோ அந்த மாதிரி அதே மாதிரி இவர் சொன்னார் நம்ம ஜெயராம் இங்க மோனமோ மட்டும் பேச முடியாது ஏன்னா இது எல்லாமே ஒரே கூட்டம் அது அந்த முன்ன பின்ன சீனை பத்தி சொல்லி முன்னாடி பின்னாடின்னு அதுல நீங்க எவ்வளவு என்ஜாய் பண்ணு நீங்க ஒத்துக்கிறீங்களோ அதை விட ஜாஸ்தி நாங்க என்ஜாய் பண்ணோம் உங்க இருந்ததோ அவ்வளவு சர்பிரைஸ் எங்களுக்கே இருந்தது ஏன்னா அடுத்த டயலாக் இவர் என்ன சொல்லுவாருனோ நான் என்ன சொல்லுவாருனோ யாருக்குமே தெரியாது இப்படி பண்ணா அப்படி பண்ணாம திடீர்னு பின் அந்த கார்ல சீட்டு இப்படி அப்படி திருப்பி வச்சிருந்தாங்க அதுல அவர் நீங்க பின்னாடி எது பின்னாடினு ஆரம்பிச்சோம் நானும் அவரும் பார்த்துட்டோம் ஒருத்தர் ஒருத்தர் அப்படின்னு கண்ணு பல பலத்தது சரி அவ்வளவுதான் முன்னாடி பின்னாடி அது இன்னி வரலும் பேசியிருக்காங்க ஏஎன்ன கூட இப்ப வந்து அது பின்னாடி ஏறிங்க உடனே முன்னாடி கேட்பீங்க அப்படிமாங்க பா அன்பில ஏத்துறதா கூட அந்த டயலாக் வரும் இப்ப அந்த மாதிரி நாங்கலாம் we were playing இன்னைக்கு ஹாலிவுட்ல டோன்ட் ஆக்ட் கம் ஹியர் டு ப்ளே அப்படிங்கிறாங்க அந்த ப்ளேயை நாங்க எப்போ பண்ண ஆரம்பிச்சோம் நாங்க எல்லாரும் ஜாலியா விளையாடிட்டு இருந்ததோட பலன் தான் நீங்க அனுபவிக்கிறீங்க அது நாங்க அனுபவிச்சு முடிச்சுட்டோம் அது சம்பளத்துக்காக எங்களுக்கு இந்த நட்சத்திரங்கள் அவங்களுக்கு இந்த அந்தஸ்து எங்களுக்கு வேனு ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ரூமு அவங்களுக்கு ஒரு பாய் டச் அப் பண்றதுக்கு எல்லாம் இருப்பாங்க ஆனா லஞ்ச் டைம்ல உட்கார இடம் இல்லாம எல்லாரும் இப்படி இடுக்கிக்கிட்டு அதுல நான் வெஜிடேரியன் வெஜிடேரியன் எல்லாம் கலந்து உட்கார்ந்துருக்கும் அதெல்லாம் பெருசுப்படுத்தாம அது எல்லாரும் ஒன்னா உட்காந்து அந்த இருக்கணும் அந்த கூட இருக்கணுங்கிற அந்த சந்தோஷம் அது சொல்லிக் கொடுத்தும் வராது காசு கொடுத்தும் வராது அந்த கூட்டத்துல நான் இருந்தேங்கிறது தான் எனக்கு பெருமை ஏன்னா நான் மாட்டுக்கு லூசு தனமா இவர் கொடுத்த பட்டம் நெஞ்சம்தான் ஆகன்னு நினைச்சிக்கிட்டு நான் இந்த உலகத்துக்கே நான் என்ன இவங்க கூடலாம் என்ன சேர்றது வேண்டி கிடக்கு அப்படின்னு நினைச்சிருந்தேன் எவ்வளவு இழப்பா இருக்க எனக்கு பாருங்க நான் அதெல்லாம் நம்புறது கிடையாது நான் அதான் ஆமா உலகமே என்கூட இருந்த மாதிரி இருந்தது அதனால அதுல நாயகன் நாயகன் பண்ணேன் சொல்லிக்க என்ன வேணாம் அதாவது எனக்கும் முன்னாடி விண்வெளி நாயகனானது மோகன் தான் என்ன விட்டுட்டு போயிட்டாரு இல்லையா அதனால அவர்தான் முதல் நாயகன் எல்லாரும் நீங்க சொன்ன மாதிரி போய் தானே ஆகணும் அங்க பாத்துக்கலாம் யாராவது ட்ராமா பாக்குறதா இருந்தா அங்க வாங்கணும் என்னடா அது நல்ல காரியம்ன்ற இப்படி பேசுறாங்க யாராவது இங்க ஒரு இரநூறு வயசுக்காரர் ஒருத்தர் காட்டுன்னு அதை பத்தி வேண்டாம் சோ இன்னொன்னு ஒண்ணு அவரை பத்தி சொல்லணும் நான் மோகனை பத்தி சொல்லும்போது தெரிஞ்ச விஷயங்கள் எல்லாரும் தெரியும் நான் எப்படி பேசுவேன்னு தெரியும் அவர் ஒரு கருத்து சொல்லுவார் நாங்கள் பேசுறது வந்து பல சப்ஜெக்ட்ஸ் இருக்கும் இப்போ இவங்க அலையன்ஸை பற்றி சொல்லணும்னா அவங்க பல்லவ மகாராஜா எழுதின அது என்ன மற்ற விலாச பிரகடனம் மற்ற விலாச பிரகடனம் தானே இது இவர் ராஜேந்திர பல்லவன் எழுதின ஒரு சம்ஸ்கிருத நாடகம் அதையும் பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க அவங்க கிரேசி மோகனியும் பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க ரெண்டு பேருமே பல்லவ நாட்டை சேர்ந்தவர்கள் தான் இவர் மயிலாப்பூர் அவர் அந்த பக்கம் மாபலிபுரத்துக்கிட்ட ஸோ ரெண்டு பேருமே என்னை பொறுத்தவரையும் முக்கியமான ரைட்டர்ஸ் அந்த மாதிரி நாங்கள் பப் வெவ்வேறு சப்ஜெக்ட் பேசிகிட்ருக்கும்போது என்னுடைய நாத்தியத்தை இறை மறுப்பை அவர் ஏற்றுக்கொண்ட விதம் வந்து எனக்கு அவர் மேல நம்பிக்கை ஏற்படுத்தி விட்டார் வணக்கத்திற்குரிய நம்பிக்கை அது அப்படித்தான் நாங்க நண்பர்களானோ என்னுடைய எந்த நற்குணமோ துர்குணமோ அவரை பாதிச்சது கிடையாது எல்லாத்தையும் சேர்த்து தான் ஐ கம் வித் அதை எடுத்துக்குவார் அது மாதிரி அதே மாதிரிதான் அவர் வந்து தன்னுடைய கருத்தை திணிக்க மாட்டாரு இவர்லாம் எல்லாம் மோகன் அப்படி இல்லை இவங்க எல்லாம் போடுவாங்க எங்களோட மோகன் அப்படி இல்லை அது அது என்ன கருத்து கேட்போமே அப்படின்னு கேப்பாரு நானும் மோகனை கேட்டதும் அப்படிதான் இது ரெண்டு பேர் அறிவும் வளர்ந்ததே தவிர மழுங்கவே இல்லை அதற்கு அப்படி ஒரு சாணக்கல் இதுல யார் கல் யார் கத்தின்னு எங்களுக்கே தெரியாது எப்ப உரசிச்சேன்னு கூட தெரியாது எங்களுக்கு ஆனா ஷார்ப்பாக இருந்ததுக்கான காரணம் இந்த மாதிரி நட்புகள் தான் இந்த புஸ்தத்தை போட வேண்டியது ரொம்ப முக்கியம் எங்கே இனிமே உ வேசால்தான் வருவாங்களா தெரியாது இந்த மாதிரி இருக்கிறது தான் இதை நம்ம தான் கடமையா எடுத்து செய்யணும் அது பண்ணியே ஆகணும் அப்படி இன்னைக்கு யோசிச்சு பாருங்க அந்த மாதிரி ஒருத்தர் பைத்தியக்காரத்தை நம்ம போய் தேடி ஊர் ஊரா தேடி இது பண்ணலன்னா தமிழ்னு சொல்லிக்கிறதுக்கு என்ன முடிஞ்ச நம்ம இது நம்ம கடமை இது நம்ம இருந்தோங்கிறத சொல்லிக்கிறதுக்கு இது மட்டும் தான் சான்று நீங்க கல்லறை எல்லாம் காட்டக்கூடாது சாம்பல் எல்லாம் காட்டக்கூடாது இதுதான் சான்று இதுதான் ஹோப் நாளைக்கு நானும் எழுதுவேன்னு நீங்க பப்ளிஷ் தான் கரெக்ட் பத்து நாடகம் போடட்டும் இன்னும் நான் உங்ககிட்ட சொன்னேன் இன்னைக்கு ரெண்டு இளைஞர்களை இன்ட்ரடியூஸ் பண்ணீங்க நீங்க இன்னும் நிறைய இளைஞர்களை சேர்த்துங்க அப்படின்னா அதை செய்ய ஆரம்பிச்சுட்டாங்க இன்னும் நிறைய பேர் உங்க நாடகத்தை போடட்டும் அதை போய் நீங்க பாருங்க சோ பார்த்தா இல்லையா அவங்க நாடகத்தை அந்த மாதிரி நீங்க பாருங்க இட் இஸ் அர்ச்சுவஸ் சைக்கிள் விச் யூ மஸ்ட் கண்டினியூ அது பண்ணியே ஆகணும் நான் வந்து ஷண்ணுண்ணாச்சி மாதிரி நான் இந்த மேடையில் ஷண்ணுண்ணாச்சி கூட வந்திருக்கேன் பாலச்சந்திர சார் கூட வந்திருக்கேன் மோகன் கூட வந்திருக்கேன் மோகனுக்காக வந்திருக்கேன் இந்த இடத்துல எனக்கு நிறைய நினைவுகள் இருக்கு அபூர்ராங்கள்ல அந்த மிருதங்க வாசிக்கிறது நினைத்தாலே இக்கம் பண்றது அங்க நின்று ரஜினி இதெல்லாம் அப்படியே எனக்கு அந்த காட்சி ஞாபகம் இருக்கு பாலச்சந்திர சுத்தி சுத்தி நகம் கடிச்சு பின்னே நேர் பாரு அப்புறம் இல்லாம கொஞ்சம் நகம் வளர்றதுக்கு ஏதாவது மருந்து பார்க்கணும் அவருக்கு நகமே இல்லை இன்னைக்கு ஐடியா வராம போயிட போகுதுன்னு நாங்கள் அங்க இருக்கின்ற அடிச்சு நிப்போம் இது ரொம்ப ஹாப்பியா நான் வந்தேஷன் தனியாக என்னை யாராவது மீட் பண்ணியிருந்தாங்க இது வேற கூப்பிட்டுருக்காங்க இன்னைக்கு அது வேற போகணுங்கிற சிப்பெல்லாம் எனக்கு இருக்காது இந்த விழாவை அது தெரியும் இதுக்கு மேல அங்க வேற போனோம் அப்படின்னு அங்கே போறது தான் ஃபர்ஸ்ட் ப்ரையாரிட்டி இங்கே வந்துட்டேன் நான் இவங்க எல்லாருமே அதுக்காகத்தான் வந்துருக்கேன் அது வந்து இட்ஸ் இட்ஸ் ப்ரெசன்ஸ் அவருக்கு சோல்லாம் கூட சொல்றா அது வேற இது மாதிரி இருக்கு இட்ஸ் பிரசன்ட் அவர் அது அந்த பிரசன்ட் நீங்கவே நீங்க அது நான் எனக்கு என்னமோ ஒரு சீன் காமெடி சீனோ அல்லது வேற படத்துல பாக்குற காமெடி சீனோ வந்தா நான் மோகனோட பேசிப்பேன் மனசுக்குள்ள பதிலும் வரும் சோ இது இட்ஸ் குட் திங் ஐ எம் பார்ட் ஆஃப் குட் பப்ளிகேஷன் விச்னிங் டுடே இன்னும் நிறையா பண்ணுங்க நூற்றி இருபது வருஷங்கிறது வந்து உங்களுக்கு தெரியும் சினிமா கம்பெனி நடத்துகிற என்ன கேளுங்க நான் சொல்கிறேன் நாற்பத்தஞ்சு வருஷமா நடத்திட்டு இருக்கேன் எவ்வளோ கஷ்டங்கிறது எனக்கு தெரியும் ஏவிஎம் கேளுங்க எழுபத்தஞ்சு வருஷத்துக்கு மேலே நடத்திட்டு இருக்காங்க அவங்களுக்கு தெரியும் எவ்வளோ கஷ்டம் அதுவும் புக் பப்ளிகேஷன் படிக்கிற பழக்கம் குறைந்து கொண்டு வரும் காலம் அதான் கவலையப்படாதுங்க படிப்பாங்க கண்டிப்பா போகுது லாங்குவேஜுக்கு ஒரு மரியாதை எப்பவுமே உண்டு நான் அரசியல் பேசலைங்க எப்பவுமே எப்பவுமே உண்டு அதுல கை வைக்க முடியாது அது எந்த டிஜிட்டல் எந்த டெக்னாலஜி வந்தாலும் லாங்குவேஜ் இருக்கும் அதை அது செழுமைப்படுத்தும் கல்லுல கீத்து கீத்தா எழுதின மொழி இன்னைக்கு வட்ட வட்டமா இல்லையா டைப்ரைட்டருக்கு தன்னை சிமலேட் பண்ணிக்கலையா அந்த மாதிரி நடக்கும் சினிமாவே அதை நோக்கி நகர்ந்து கொண்டு இருக்கிறது எனக்கு என்ன இதெல்லாம் இருந்து அவருக்கு எல்லாம் இருந்து அவர் வரைய ஆரம்பிச்சுருந்தாங்கன்னா என்னென்னமோ போயிருக்கோம் கேசவர்களுக்கு தெரியும் நாங்கள் அன்பே சிவம் ஷூட்டிங்னு நினைக்கிறேன் அந்த கடைசி சீன் புழைச்சி போகன்னு சொல்கிற சீன் போது மழை வந்துருச்சு நாங்கள் மூணு பேரும் ஒதுக்கி ஷட்டருக்கு பின்னாடி நின்றுட்டு இருந்தோம் அண்டு அது ரொம்ப சந்தோஷமா இருந்தது இட்ஸ் மேட்டிங் அங்க நடந்தது வெவ்வேறு வெவ்வேறு துறை எல்லாருமே அதெல்லாம் எனக்கு ஞாபகம் பண்ணி நான் பார்த்ததே கிடையாது காசி கூட ஒரு ஜோக்கா தான் வரும் உழுந்து உழுந்து புரண்டு புரண்டு என்ன சார் ஐயோ நான் சொன்னேன்னு சொல்லிடாதீங்க அவர் ஏத்துக்காத ஜோக் வந்து படால்ல ஏதாவது வந்துடும் அவருக்கு அதுல யாராவது சம்பந்தப்பட்டு அதுல ஹர்த் நான் சொன்னேன்னு சொல்லி ராதிகேஷ் சார் இது வாயில வந்துடு அப்படி அண்ட் சில விஷயங்கள் நான் சொல்லாம என்ன தெரியல புதிய பர்மிஷன் சொல்றேன் அவருக்கு உடம்பு தெரியல போது எனக்கு தெரியல அவங்க அப்பா வேற காலமாயிட்ட நான் அவரை கூப்பிட்டு அப்போ வாய் கொஞ்சம் குளர்ற மாதிரி இருந்தது நான் என்ன அப்பா இல்லைன்றதுனால தண்ணி விட ஆரம்பிச்சுட்டீங்களா நீங்க அப்படின்னா இல்லையே இல்லையேண்ணா இந்த இந்த கதையெல்லாம் விடாதீங்க பாம்பின் கால் பாம்பு அறியன் அப்படின்ட்டு நான் அவர் கொஞ்சமா சிரிச்சுட்டு சரி நான் வேணா அப்புறம் ரொம்ப குளறத அப்படின்னாரு இந்த பாருங்க எங்கிட்ட டபாக்க முடியாது அப்படின்ட்டு வச்சிட்டேன் அப்புறம் கூப்பிட்டு சொல்லியிருக்காரு நீ வேணா போய் சொல்லிடு எனக்கு உடம்பு சொல்றேன்னு என்னை வெஞ்சுட்டாரு நாம அது அண்ணன் சொல்ற வார்த்தையே கிடையாது தம்பி சொல்ற வார்த்தை அது பட் அண்ணன் சின்ன எனக்கு ஒரு அண்ணன் வாய்த்த மாதிரி மோகனுக்கு இப்படி ஒரு தம்பி வச்சிருக்காரு அது அண்ணனை விட்டு தனியா இருக்கிற சோகம் என்னங்கிறது பாலாஜிக்கு எனக்கும் புரியும் அதையும் சொல்லணும் எல்லாம் சிரிச்சிட்டு போயிட்டா இப்படி கொஞ்சம் நமக்கு மனசுக்கு இதமான விஷயமும் பேசணும் அது கொஞ்சம் கனமா கூட இருக்கும் நன்றி என்னை இந்த விழாவுக்கு அழைத்ததற்கு அது நல்ல திறமையாளர்கள் இருக்கிற இடத்துல தன்னால வரும் இந்த ஸ்பீச் எல்லாம் நான் எழுதினா வரல தன்னால வரும் ஏன்னா நான் பேசுறது எங்களுக்குள்ள நடந்த விஷயத்தை தான் நான் சொல்லியிருக்கேன் அது ப்ரிப்பேர் பண்ண வேண்டாம் இது அன்பிரிப்பேர்ட் ஃபார் திஸ் ரிலேஷன்ஷிப் நினச்சிட அந்த கருணை காட்டினதுனாலதான் பாலச்சந்தர் காட்டினதால்தான் இன்னைக்கு நான ரஜினி சார் ஸ்ரீதேவி சிரஞ்சீவி எல்லாருமே அது மாதிரி நீங்களும் கருணை காட்டுங்க நானும் கிரேசி மோகன் டிராமாவில் நடிச்சிருக்கேன்னு ஒரு ஐயாயிரம் பேர் சொன்னால் என்ன உங்களுக்கு தொடர்பு வேணுமா ஒரு ஆடிட்டோரியமே உட்காந்து நானும் நடிச்சிருக்கேன் ஆனால் இன்னைக்கு பார்க்குறேன்னு சொல்லி வந்து பார்த்தா எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும் அட்லீஸ்ட் எனக்கு சந்தோஷமாக இருக்கும் அது மோகன் சந்தோஷப்பட்ட மாதிரிதான் தான் அதனால் உங்களுக்கு இங்கே மோகன் இல்லைன்னுலாம் கவலைப்படாதீங்க நான் இருக்கேன் வணக்கம்